Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தை மாதத்தை பொறுத்தவரைக்கும் எல்லா நாட்களும் எல்லா திதியுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள் திதினே சொல்லலாம். அதில் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துடன் தொடர்புடைய தெய்வம் முருகப்பெருமான். thai kiruthigai 2025 எந்த தேதியில் வருது? இப்படி விரதம் இருந்து பாருங்களேன், நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். இந்த தை கிருத்திகை நாளன்று தொடங்கி தைப்பூசம் வரை 6 நாட்கள் முருகப்பெருமானுக்கு எந்த முறையில் விரதம் இருக்கலாம், விரதத்தை வீட்டிலேயே எப்படி நிறைவு செய்வது, அதை பற்றிய பதிவு தான் இது. தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. முருகப்பெருமானுக்குரிய விரதங்களில் திதியில் சஷ்டி திதி, நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரம், இது ரெண்டுமே மிக முக்கியமானது. முருகனின் அருளை பெற விரும்புபவர்கள் முருகன் அருளால் அனைத்து விதமான பிரச்சனைகள் துன்பங்களிலிருந்து விடுபட இந்த ரெண்டு விரதங்களையும் தாராளமாக மேற்கொள்ளலாம். முருகப்பெருமானை பொறுத்தவரைக்கும் உண்மையான பக்தி கொண்டு அவரை நாம் சரணடைந்தால் போதும், நிச்சயமாக நமக்கு அருள் புரிவார். கிருத்திகையில் ஆடி கிருத்திகை, அதுபோல் தை கிருத்திகை மிகவும் சிறப்பு வாய்ந்த தினங்கள். மங்கள மாதம்னே சொல்லக்கூடிய இந்த தை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் வருவது மிகவும் சிறப்பு பெற்றது. அதுவும் அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் எல்லா விதமான தோஷங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். முக்கியமாக செவ்வாய் தோஷத்தால் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றமே இருக்காது. செவ்வாய் தோஷம் வந்தால் ஒரு திருமணத்தில் தடை ஏற்படும், வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலை வரவே முடியாது. கணவன் மனைவிகளை ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த தை கிருத்திகை நாளை தவற விட்டுறாதீங்க. எல்லா நிகழ்வுகளும் நல்லபடியாக மங்கள காரியங்கள் நடைபெறுவதற்கு தை கிருத்திகை மிகவும் சிறப்பு பெற்ற நாள் முருகனை வழிபாடு செய்வதற்கு. இப்போ தை கிருத்திகை அந்த நாளில் என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ ஒவ்வொரு திதி ஒவ்வொரு நட்சத்திரமுமே ஒவ்வொரு மாதங்களில் வருது. அப்படி தை மாதத்திற்குரிய மிக முக்கியமான விரத நாள் தை கிருத்திகை. கிருத்திகைனாலே அது முருகனுக்குரிய விரத வழிபாடுனாலும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். வேலையில் முன்னேற்றம் இல்லை, எனக்கு வேலையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும், திருமணம் வரம் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம், என்னோட பெண்ணுக்கும் சரி என்னுடைய பையனுக்குமே நல்ல வரன் அமையவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும், நாங்கள் திருமணமாகி பல வருடம் ஆயிடுச்சு, குழந்தை வரம் எங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, ஹாஸ்பிட்டலில் நிறையா நாங்கள் செலவு பண்ணிட்டோம் அப்படிலாம் நினைக்கிறவங்களும் இந்த தை கிருத்திகையையும் தைப்பூச திருநாளையும் நீங்கள் தவறாமல் முருகனை நினைத்து விரதம் இருக்கணும். விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அவர் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். வேலையாக இருக்கட்டும், திருமணம், குழந்தை வரம் என்ன கேட்டாலுமே சரி, தை கிருத்திகை என்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. தை கிருத்திகையில் முருகனுக்கு விரதம் இருந்தால் இப்போ வீட்டில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வீட்டில் சுபிக்ஷம் பெருகும், முருகப்பெருமானோட அருளால் வாழ்க்கையே சிறப்பாக மாறும். இப்போ thai kiruthigai 2025 எந்த தேதின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஆண்டு தை கிருத்திகை பிப்ரவரி 6ஆம் தேதி வியாழக்கிழமை, பிப்ரவரி 5ஆம் தேதி இன்று இரவு 11:19 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 6ஆம் தேதி இரவு 9:53 வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. அதாவது நாளைய தினம் வியாழக்கிழமை முழுவதுமாகவே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறதுனால முருகனுக்கு விரதம் இருப்பவர்கள் நாளைய தினம் காலையிலையும் வழிபாடு செய்யலாம், மாலை நேரத்திலையும் வழிபாடு செய்யலாம். உங்ககிட்ட என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, அதை முருகனிடம் சொல்லி மனமுருகி வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கிவிடும். முருகனின் அருள் நிச்சயம் பிறக்கும். அதுலேயும் இந்த ஆண்டு வர்றது ரொம்ப விசேஷமான மங்களகரமான ஒரு நாள்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த தை கிருத்திகை குரு பகவான் மங்களகாரகன்னே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கிரகம் அமைந்த வியாழக்கிழமையில வர்றதுனால ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. என்ன ஒரு நம்ம வேண்டி மங்களம் வீட்டில் நடக்கணும் நினச்சி நம்ம முருகனை நாம் வேண்டி வழிபாடு செய்தால் நிச்சயமாக அது நடக்கும். நாளைய தினத்தை தவற விட்டுறாதீங்க. தை கிருத்திகை என்று எப்படி வழிபாடு செய்யலாம்னா, காலையிலேயே நீங்கள் குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகன் கோயிலுக்கு போங்க. முருகன் கோயில் முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமானை 9 முறை சுற்றி வந்து மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. முருகப்பெருமான் சந்நிதி அமர்ந்து ஓம் சரவணபவன் மந்திரத்தை மனதார வேண்டிட்டு என்ன வேணுமோ கேளுங்க. 108 முறை நீங்கள் சொல்லுங்க. அப்படியே உட்காந்து சொல்ல சொல்ல மனசே நிம்மதி பிறக்கும். இப்படி செய்யறதுனால முருகனின் திருவருள் நிச்சயமாக கிடைக்கும். விரைவிலேயே மங்கள காரியங்கள்ல இருக்கும் தடைகள் விலகி கெட்டி மேளம் கேட்பதற்காக வாய்ப்பு உருவாகும். நாளைய தினம் தை கிருத்திகை நாளை இருக்கிறதுனால காலையில் ஏற்றினால் பல மடங்கு பலன், மாலையில் ஏற்றினால் 2 மடங்கு பலன் கிடைக்கும். அதனால வீட்டில் எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அதையும் பார்க்கலாம். இப்போ கோயிலுக்கு போக முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமான் படத்தை சுத்தம் செஞ்சுட்டு அவருக்கு விருப்பமான செவ்வரளி அந்த பூவை நீங்களே மாலையாக தொடுங்க. மாலையாக தொடுத்து நீங்கள் அந்த படத்துக்கு போட்டுட்டு வீட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா தீபம் ஏற்றுங்க. நாளை தினம் தை கிருத்திகை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அவருக்கு நெய்வேத்தியம், பால் பாயசம், கேசரி, சர்க்கரை பொங்கல் ஏதாவது செஞ்சு வச்சு வழிபாடு செய்யுங்க.
அதுக்கப்புறம் ஓம் சரவணபவன் சொல்லிட்டு செவ்வரளி மலரால் நீங்கள் அர்ச்சனை செஞ்சு வாங்களே, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. விரதத்தை எப்படி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போங்கல்ல, வீட்டிலேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்து பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு பால் பழம் சாப்பிட்டுட்டு அதோட விரதத்தை முடிச்சுக்கோங்க. நாளைய தினம் தை கிருத்திகை, குழந்தை பேறு, திருமணம் அனைத்து தடைகளும் விலக நாளைக்கு உங்கள் வீட்டிலேயே விரதத்தை முடிச்சு கொள்ளுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.